இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சம்மில். இன்று நமது பதிப்பகம் மூலம் நாம் வெளியிட்ட இஸ்லாமிய மறுமலர்ச்சி வரலாறு நூல் குறித்த ஒரு சிறு தகவலை இந்த காணொளி மூலம் உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அதாவது இஸ்லாமிய மறுமலர்ச்சி வரலாறு நூலை உங்களில் சிலர் அல்லது பலர் வாங்கியிருக்கக்கூடும், அதில் சிலர் வாசித்திருக்கவும் கூடும். அதாவது ஆரம்பத்தில் நம்ம இஸ்லாமிய மறுமலர்ச்சி வரலாறை கிட்டத்தட்ட 634 பக்கங்களில் இந்த சைஸில் வெளியிட்டோம். சரிங்களா? 634 பக்கங்களில் கிட்டத்தட்ட 830 ரூபாயில் பெரிய ஒரு பருமனான புத்தகமாக வெளியிட்டோம். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். மிக மிக முக்கியமான நூல் இது. இஸ்லாமிய மறுமலர்ச்சி வரலாறுனுடைய முதல் பாகம். இந்த முதல் பாகம் பார்த்தீங்கன்னா 8 ஆளுமைகளை பற்றி பிரதானமாக பேசுகிறது. சரிங்களா? உமர் இப்னு அப்துல் அசீஸ், அதாவது உமையா ஆட்சியாளர்களிலேயே இஸ்லாமிய வரையறைகளின்படி வழிமுறைகளின்படி ஆட்சி செய்த, இன்னும் சொல்லப்போனால் அஹ்லு சுன்னா பாரம்பரிய செவ்வியல் அறிஞர்களால் 5ஆம் நேர்வழி என்ற ஹலீஃபா என்று அறியப்படும் உமர் இப்னு அப்துல் அசீஸில் தொடங்கி அதற்கப்புறம் இமாம் ஹசனுல் பஸ்ரி, இமாம் அஹமது இப்னு ஹம்பல், அபுல் ஹசன் அல் அஷ்அரி, Abu Hamid al Ghazali, Abdul Qadir Jilani, Salahuddin Ayyubi, Jalaluddin Rumi அப்படின்னு 8 முஜதிதுகளை, மறுமலர்ச்சி இஸ்லாமிய மறுமலர்ச்சி நாயகர்களை பற்றி இந்த நூல் சற்று விரிவாகவே பேசுது. அதனால தான் கிட்டத்தட்ட ஒரு 634 பக்கங்கள் வருது. ஸோ இந்த நூல் ஆரம்பத்தில் நம்ம கடந்த வருடம் வெளியிட்டோம். அதாவது கடந்த வருடம்னா 2023, கடந்த வருடத்திற்கு முந்தைய வருடம். ஸோ கிட்டத்தட்ட அந்த ஓராண்டு காலத்தில் நமக்கு அஃப்கோர்ஸ் நம்மிடம் பல பேர் பல விதமான அபிப்பிராயங்களை தெரிவித்தனர். அதாவது பல பேருக்கு நூலினுடைய முக்கியத்துவம் கருதி இந்த நூலை வாங்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் பொருளாதார சிக்கல் இருந்தது. ஏனென்றால் இந்த நூலினுடைய ரூபாய் 830. அதுபோல் நூல் சற்று பருமனான நூல். அந்த நூலினுடைய உள்ளடக்கம் செறிவான உள்ளடக்கம் என்றாலும் இந்த ஏதேனும் நிகழ்ச்சிகள் நடந்தால் கடை பரப்பி அல்லது பரிசளிக்க வேண்டும் என்றாலோ இது நல்ல ஒரு வெயிட்டான நூலாக இருக்குது. அதே மாதிரி பொருளாதார ரீதியாகவும் இதை உடனுக்குடனே வேங்க முடியல. ஸோ இது பரந்துபட்ட ரீதியில் அனைவரிடமும் போய் சேர வேண்டும். அதே நேரத்தில் சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் இந்த நூலினுடைய உள்ளடக்கங்கள் சென்று சேர்வதற்கு வேறு ஏதேனும் வழிமுறைகள் இருக்கின்றனவா? அதே நேரத்தில் வாங்கக்கூடியவங்களுக்கும் பொருளாதாரம் இந்த நூலை வாங்குவதற்கும் வாசிப்பதற்கும் படித்து விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கும் ஒரு தடையாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பேர் நிறைய கருத்து சொன்னாங்க. அதில் சில கருத்துக்களை நம்ம உங்களோடு பகிர்கிறோம். ஸோ அவர்களுடைய இத்தகைய கோரிக்கைகளுக்கு இணங்க இது ஒரு நியாயமான கோரிக்கைகள் தான். நம்ம வந்து இந்த புத்தகத்தை வந்து அதன் பிறகு இப்போ இந்த 2024 டிசம்பரில் தொடங்கிய புத்தக திருவிழாவுக்கு இந்த புத்தகத்தினுடைய 8 ஆளுமைகளை தனித்தனி நூலாக வந்து நம்ம வெளியிட்டோம். அஃப்கோர்ஸ் அது உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். இந்த நூல்கள் தான் அவை. கிட்டத்தட்ட ஒரு 8 தனித்தனி புக்ஸாக வந்து நம்ம வெளியிட்டோம். சரிங்களா? 8 இண்டிவிஜுவல் புக்ஸாக வந்து வெளியிட்டோம். இப்போ இந்த பெரிய புக்கை வந்து ஒரேடியாக வாங்குவதற்கு உங்களுக்கு வந்து பொருளாதாரம் பிரச்சனையாக இருந்தாலோ அல்லது வேறு சிக்கல்கள் இருந்தாலோ நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக இந்த புக்கை வாங்கி அதாவது தனித்தனியாக கூட நீங்கள் வந்து வாங்கி படிக்கலாம். நூலும் வந்து இந்த நூலை வந்து நம்ம டெமி சைஸில் வெளியிட்டோம், பெரிய சைஸில் பருமனான நூலாக. இந்த புக்ஸை வந்து நம்ம க்ரௌண்ட் சைஸில் கையடக்க பதிப்பாக வெளியிட்டு இருக்கிறோம். பக்கங்களும் குறைவு, அதனால் எங்கேயா கொண்டுட்டு போகிறதுக்கும் ரொம்ப வந்து ஈஸியாக இருக்கும். அதுபோக ஏதேனும் நிகழ்ச்சிகள் நடந்தால், ஏதேனும் சுப காரியங்கள் நடந்தால் அங்கே வந்து பரிசாக அளிப்பதற்கோ அல்லது கிஃப்டாக கொடுப்பதற்கோ கூட இத்தகைய தொகுப்புகள் வந்து உகந்த தொகுப்புகள். சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே வாசித்து தெரிந்து கொள்ள வேண்டிய இஸ்லாமிய மறுமலர்ச்சி நாயகர்களை பற்றிய தொகுப்பு. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட். இதை வந்து வலியுறுத்தி இந்த இடத்துல வந்து வலியுறுத்தி விடுகிறேன். இந்த நூல்களை ஆர்டர் செய்வதற்கான நம்பர் வந்து கமெண்ட்ஸிலும் டிஸ்கிரிப்ஷனிலும் கொடுக்கப்பட்டுள்ளது. ஹேவிங் செட் that, இப்போ என்னன்னா உங்களில் இதில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டிஃப்ரென்சியேஷனை வந்து சொல்லிடுறேன். அதாவது இந்த 8 தனித்தனி நூல்களுக்கும், ஏன்னா இப்போ இந்த வீடியோவில் இதுதான் ரொம்ப முக்கியமான பார்ட்டு. 8 தனித்தனி நூல்களுக்கும் இந்த ஒரே பெரிய நூல்களுக்குமான வேறுபாடுகள் இருக்கின்றன. அதாவது விலையில் வந்து ஒரு 100 ரூபா டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு வைங்களேன். இது வந்து 830 ரூபாய், இது வந்து ஒரு 750 740 அந்த ரேஞ்சில் வரும் எல்லா நூல்களையும் வந்து சேர்த்தா. சரிங்களா? அதே மாதிரி பக்கங்களும் வந்து கொஞ்சம் குறையும். சரிங்களா? இந்த அட்வான்டேஜஸ் எல்லாம் தாண்டி முழுமையாக இந்த ஆளுமைகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால், அதுவும் வரிசை கிரமத்தில் அந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர்ல இந்த முஜத்தீதுகளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் என்னுடைய ப்ரிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா இந்த புக்கு தான். ஏன்னா இந்த புக்கில் வந்து இந்த தனித்தனி நூல்களில் இல்லாத சில சிறப்புகளும் சில அனுகூலங்களும் இருக்கின்றன. என்னன்னா இந்த நூலுக்கு வந்து உஸ்தாத் அத்னான் சர்சூர் வந்து ஒரு ஃபார்வர்டு எழுதியிருக்கிறாரு. அதை நம்ம மொழிபெயர்த்து ஜாயின் பண்ணியிருக்கிறோம். அதாவது அந்த ஃபார்வர்டு அணிந்துரை மட்டுமே கிட்டத்தட்ட 90 பக்கங்களுக்கு வருது. சரிங்களா? முக்கியமான ஃபார்வர்டு அணிந்துரை 90 பேஜஸுக்கு வருது. அது வந்து இந்த புக்கில் தான் இடம்பெற்றிருக்கு, இந்த 8 நூல்களிலும் இடம்பெறவில்லை. ஒன்று. ரெண்டாவது, இந்த புக்குக்கான ஒரு 3 பக்கங்களுக்கு ஒரு முன்னுரை, அதாவது முஸ்தபா சிபாய், அதாவது அன்றைய காலகட்டத்தில் 1950s time பீரியட்ல வந்து சிரியாவுனுடைய ஷரியா கல்லூரியினுடைய பிரின்சிபலா முதல்வராக இருந்த முஸ்தபா சிபாயினுடைய ஒரு 3 பக்கங்களுக்கான முன்னுரை வந்து இந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்குது, அதாவது பெரிய புத்தகத்தில். அது போக முதல் பதிப்புக்கான இந்த நூலினுடைய ஆசிரியர் ஷேக் அபுல் ஹசன் அலி நதுவியினுடைய முன்னுரையும் இந்த புத்தகத்துல தான் இடம்பெற்றிருக்குது, இந்த நூல்கள்ல வந்து இடம்பெறவில்லை. இதெல்லாம் போக இப்போ வந்து உதாரணத்திற்கு வந்து உமர் இப்னு அப்துல் அசீஸ் புக்கை நீங்க தனியா வாங்கினீங்க அப்படின்னா உமர் இப்னு அப்துல் அசீஸினுடைய நூல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80 ரூபாய் தான், ஒரு 70 பக்கங்கள் வருது. சரிங்களா? ஆனா உமர் இப்னு அப்துல் அசீஸனுடைய அத்தியாயம் தொடங்குவதற்கு முன்னால் அன்றைய காலகட்டத்தில் நீடித்த சமூக அரசியல் பொருளாதார சூழலை பற்றிய ஒரு அறிமுகம் வந்து அபுல் ஹசன் அலி நத்வி வந்து வழங்கியிருப்பார். அதாவது உமர் இப்னு அப்துல் அசீஸ் அப்படிங்கிற அத்தியாயத்திற்குள் நுழைவதற்கு முன்னால் அன்றைய காலகட்டத்தில் சீர்திருத்த பண்ண வேண்டிய, மறுமலர்ச்சி ஏற்படுத்த வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறத பற்றி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 20 பக்கங்களுக்கு அபுல் ஹசன் அலி நத்வி வந்து ஒரு இன்ட்ரோடக்ஷன் எழுதியிருப்பாரு. மிக மிக முக்கியமான அறிமுகம். அது வந்து இந்த உமர் இப்னு அப்துல் அசீஸ் நூலில் வந்து இடம்பெற்றிருக்காது, இதுல தான் இடம்பெற்றிருக்கும். சரிங்களா? அது போக அப்படி நீங்க வரிசையா வந்தீங்கன்னா உமர் இப்னு அப்துல் அசீஸனுடைய அத்தியாயம் வரும். அதற்கப்புறம் இமாம் ஹசனுல் பஸ்ரி அவர்களுடைய அத்தியாயம் வரும். சரிங்களா? ஹசனுல் பஸ்ரிக்கு பிறகு அஹமது இப்னு ஹம்பலினுடைய அத்தியாயம் வரும். அஹமது இப்னு ஹம்பலுக்கும் ஹசனுல் பஸ்ரிக்கும் மத்தியில ஒரு அத்தியாயம் இருக்கு, கேட்டீங்களா? அந்த அத்தியாயம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 26-27 பக்கங்களுக்கு இந்த நூல்ல வந்து இடம்பெறுது. அந்த அத்தியாயம் எதை பற்றி அப்படின்னா, ஹசனுல் பஸ்ரி அவர்களுக்கும் அஹமது இப்னு ஹம்பலுக்கும் மத்தியில உள்ள காலப்பகுதியில தான் அந்த ஹதீஸ் கிரந்தங்களும் ஃபிக்கு சார்ந்த கிரந்தங்களும் தொகுப்புகளும் வந்து அதாவது தொகுக்கப்படுது. சரிங்களா? அந்த காலகட்டத்தில் தான், அதாவது ஹசனுல் பஸ்ரிக்கும் அஹமது இப்னு ஹம்பலுக்கும் மத்தியில உள்ள காலப்பகுதி. ஸோ அந்த ஹதீஸ்கள் சேகரிக்கப்பட்டு ஹதீஸ்கள் தொகுப்புகளாக உருப்பெறும் விஷயம் குறித்தும், அதுபோல ஃபிக்குகள் வெவ்வேறு வகையான அந்த கருத்து வேறுபாடுகள் நிரம்பிய, அதாவது மதுகபுகளினுடைய அந்த ஃபிக்கு தொகுப்புகள் வந்து தொகுக்கப்படக்கூடிய அந்த விவகாரம் குறித்தும் வந்து ஒரு 26-27 பக்கங்களுக்கு வந்து இந்த அத்தியாயத்துல வந்து அவர் பேசியிருப்பார். இந்த அத்தியாயம் வந்து ஹசனுல் பஸ்ரிக்கும் அஹமது இப்னு ஹம்பல் அத்தியாயத்திற்கும் மத்தியில இந்த நூல்ல வந்து இடம்பெறும். ஏன்னா அஹமது இப்னு ஹம்பலுக்கு போறதுக்கு முன்னாடி சூழல் எப்படி இருந்தது, மார்க்க சூழல், சமூக பொருளாதார சூழல் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத இந்த விஷயம் வந்து விவரிக்கும். குறிப்பா அதனுடைய பேசு பொருள் இதுதான். சரிங்களா? அஸ்மாவுர் ரிஜால் பத்தி பேசியிருப்பாரு. அதே மாதிரி அந்த சிஹா சித்தா நூல்கள் பற்றி பேசியிருப்பாரு. மதுஹபுகள், 4 முக்கியமான மதுஹபுகளினுடைய, குறிப்பா 3 முக்கியமான மதுஹபுகளினுடைய தோற்றம் பத்தி பேசியிருப்பாரு. சரிங்களா? அபு ஹனீஃபா, ஹனஃபி, ஷாஃபி, மாலிகி மதுஹப், அதே மாதிரி அவர்களுடைய ஃபிக்கு. சரிங்களா? ஸோ இது ஒரு முக்கியமான அத்தியாயம். இந்த அத்தியாயம் வந்து ஹசனுல் பஸ்ரியினுடைய அந்த சிறிய தொகுப்புலையும் இருக்காது. அதே மாதிரி இதான் ஹசனுல் பஸ்ரியினுடைய தொகுப்பு. இது வந்து 70 ரூபாய் வருது, கிட்டத்தட்ட 66 பக்கங்கள் வருது. சரிங்களா? இந்த தொகுப்புலையும் இருக்காது, இமாம் அஹமது இப்னு ஹம்பலினுடைய தொகுப்புலையும் இருக்காது. சரிங்களா? ஏன்னா இடைப்பட்ட காலகட்டத்தில் தான் இந்த விஷயத்தை வந்து அவர் பேசுறாரு. ஹசனுல் பஸ்ரிக்கும் அஹமது இப்னு ஹம்பலுக்கும் மத்தியில உள்ள அந்த சாப்டரா அவர் வந்து பேசுறாரு. அது போக அகமது இப்னு ஹம்பலுக்கு பிறகு அபுல் ஹசன் அல் அஷ்அரி அந்த குரோனாலஜிக்கல் ஆர்டர்ல வருது. அபுல் ஹசன் அல் அஷ்அரிக்கு அப்புறம் வந்து ஹுஜ்ஜத்துல் இஸ்லாம் இமாம் அபு ஹமீத் அல் கசாலியை பத்தி பேசுறாரு. அபு ஹமீத் அல் கசாலியை பத்தி பேசும் பொழுது அதாவது தர்க்கவியலின் வீழ்ச்சி, அதாவது பாத்தினிய தத்துவவியலின் வளர்ச்சி, இதெல்லாம் வந்து நம்ம அந்த சிறிய நூல்லே இந்த அத்தியாயங்களை வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அப்போ ஹுஜ்ஜத்துல் இஸ்லாம் இமாம் அல் கசாலியை பத்தி படிக்கும்போது பிரச்சனை இல்லை, சிறிய நூல்கள் எல்லா தகவலும் இடம்பெற்றிருக்கிறது. அது போக அதற்கு பிறகு இமாம் அப்துல் காதிர் ஜிலானி, இமாம் அப்துல் காதிர் ஜிலானிக்கும் அப்படிதான் எல்லா விஷயங்களும் அந்த அத்தியாயத்தில் உள்ள எல்லா தகவல்களும் இடம்பெற்றிருக்கின்றன. அதற்கு பிறகு சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபியினுடைய அத்தியாயம் வருகிறது. சலாஹுத்தீன் அய்யூபியினுடைய அத்தியாயம் முடிந்த பிறகு மௌலானா ஜலாலுத்தீன் ரூமியினுடைய அத்தியாயம் தொடங்குகிறது. இடையில் தான் சலாஹுத்தீன் அய்யூபிக்கும் ஜலாலுத்தீன் ரூமிக்கும் மத்தியில் உள்ள காலகட்டத்தில் வந்து இந்த தாத்தாரியர்களினுடைய படையெடுப்பு, தாத்தாரியர்கள் நடத்திய கோர தாண்டவம், அவர்கள் ஏற்படுத்திய அதாவது அவர்கள் மேற்கொண்ட தாக்குதல்கள் ஏற்படுத்திய சேதாரங்கள், அதனால் முஸ்லிம் உலகில் ஏற்பட்ட, முஸ்லிம் உலகு சந்தித்த விளைவுகள், இதை பத்தியெல்லாம் ஒரு அத்தியாயம் வருது. இந்த அத்தியாயம் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 25 பக்கங்களுக்கு இந்த அத்தியாயத்தை பத்தி, இந்த அத்தியாயத்தை தொட்டு இமாம் அபுல் ஹசன் அலி நதுவி பேசியிருப்பாரு. இந்த அத்தியாயமும் வந்து சிறிய நூல்ல இடம்பெற்றிருக்காது. சலாஹுத்தீன் அய்யூபிக்கு பிறகு நம்ம வந்து இந்த சிறிய நூல்ல வந்து மௌலானா ஜலாலுத்தீன் ரூமியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். அந்த சிறிய நூல்ல இடைப்பட்ட காலப்பகுதியில தான் இந்த விஷயங்கள் வந்து நடக்குது. அது வந்து இந்த பெரிய நூல்ல தான் இருக்குது, சிறிய தொகுப்புகள்ல இல்லை. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து முக்கியமான விஷயம் என்ன, நீங்க அதாவது இந்த ஒவ்வொரு அத்தியாயங்களையும் ஒவ்வொரு ஆளுமைகளையும் வந்து நம்ம வந்து சிறு சிறு நூல்களாக தொகுப்புகளாக போட்டதற்கான காரணத்தை கூறிவிட்டேன். இன்ஃபேக்ட் நீங்க வந்து சிறு சிறு நூல்களாக வாங்கி, அதாவது பொருளாதார பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது ஏதேனும் யாருக்கேனும் பரிசளிக்க வேண்டும், அன்பளிப்பாக அளிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் வாங்குவதாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு வந்து ஏதேனும் பிரயாணங்கள் மேற்கொள்கிறீர்கள், உங்களுக்கு வந்து ஒரே அடியா அந்த நூலை எடுத்து செல்ல முடியாது, சில இது ஏதேனும் இந்த மாதிரியான காரணங்களுக்காக நீங்கள் வந்து சிறு சிறு நூல்களை தனித்தனியாக வாங்கலாம். ஆனால் நிச்சயமாக அனைத்து ஆளுமைகளை பற்றியும் நான் தெரிந்து கொள்ள வேண்டும், அதுவும் அந்த வரிசை கிரமத்தில் ஒரு தகவல்களை கூட விடாமல் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டீர்கள் என்றால் நிச்சயமாக நீங்கள் வந்து இந்த முதல் பாகத்தை அப்படியே வாங்குவதுதான் சால சிறந்தது, சிறப்புக்குரிய விஷயம். ஸோ அப்போ நம்மள்ட்ட வந்து ரெண்டு ஆப்ஷனும் இருக்குது. தனித்தனி நூல்களாகவும் அந்த ஆளுமைகளை பற்றி மட்டுமே பேசக்கூடிய தனித்தனி 8 நூல்களாகவும் இருக்கிறது. இது முதல்ல இருந்தே அணிந்துரை, முன்னுரை, ஆசிரியர்னுடைய முதல் பதிப்புக்கான முன்னுரை தொடங்கி எல்லா விஷயங்களையும் வரிசை கிரமத்தில் வரிசையாக பேசக்கூடிய முழுமையான தொகுப்பாகவும் நம்மிடம் இருக்கிறது நூல். ஸோ அப்போ இந்த ரெண்டு விதமாகவும் ரெண்டு வெர்ஷனாகவும் நம்மிடம் இஸ்லாமிய மறுமலர்ச்சி வரலாறு பாகம் 1 நூல் வந்து அவைலபிளா இருக்குது.
பாகம் 1 என்ன ஒன்று டிஃப்ரென்ஸ் வந்து வெறுமனே 100 ருபீஸ் டிஃப்ரென்ஸ் தான் வரும். இது வந்து 830. இந்த 8 நூல்களையும் தனித்தனியாக மொத்தமாக வாங்கினா 700 and something, 710 710 720 something வரும். ஸோ அப்போ ஒரு 100 ரூபாய் வித்தியாசம்தான். ஆனால் இதில் வந்து இவ்வளோ விஷயங்கள் இந்த முழுமையாக வாங்கும் பொழுது உங்களுக்கு அட்வான்டேஜ் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் வேறு சில காரணங்களுக்காக நீங்கள் தனித்தனியாக வாங்க வேண்டும் என்றாலும், நான் மேற் சொன்ன காரணங்களுக்காகவோ வேறு காரணங்களுக்காகவோ தனித்தனியாக கூட வாங்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஸோ அப்போ இந்த தகவலை வந்து இந்த இடத்துல வந்து உங்களோட ஷேர் செய்யணும் அப்படின்னு நினச்சேன். இன்னும் அடுத்த காணொலியில் வந்து இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னும் சில முக்கியமான நூல்களை குறித்த சுருக்கமான அறிமுகத்தை வந்து நம்ம கொடுக்கலான் இருக்கிறோம். அதன் பின்னர் நிச்சயமாக நம்ம வந்து இடையில் விட்ட வரலாற்று வகுப்புகள், மற்ற அதாவது ரெண்டு வரலாறு நம்ம வந்து பேரலாக பேசணும். ஒன்று அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி நிர்வாக வரலாற்று உரை, இன்னொன்று இமாம் ஜெயித் இப்னு ஜைனுல் ஆபிதீன் இப்னு ஹுசைன் இப்னு அலி ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பேரரான இமாம் ஜைனுல் ஆபிதீன் அலி இப்னு ஹுசைன் அவர்களுடைய மகனான இமாம் ஜெயிதினுடைய வரலாற்றையும், அதாவது அவருடைய சுருக்கமான வரலாற்றையும் நம்ம பேசிட்டு வந்தோம். இது வந்து இடை நிற்குது. இன்ஷா அல்லாஹ் இதுவும் வந்து வரும் நாட்களில் வந்து தொடரும் என்பதையும் இந்த காணொலி வழியாக தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இப்போ அறிமுகப்படுத்திய நூல்களை வந்து ஆர்டர் செய்வதற்கான அந்த WhatsApp எண் வந்து கமெண்ட்ஸிலும் டிஸ்கிரிப்ஷனிலும் உள்ளது இன்ஷா அல்லாஹ். நிச்சயமாக வாங்குங்கள், முழுமையாக வாங்கியும் பயனடையுங்கள், தனித்தனியாக வாங்கியும் நீங்கள் வந்து பிறருக்கு வந்து அன்பளிப்பு செய்யுங்கள், பரிசளியுங்கள் அல்லது வாசிக்க கொடுங்கள். நீங்கள் வந்து ஏதேனும் நிகழ்ச்சிகளுக்காக கடை விரிக்க வேண்டும், கடை பரப்ப வேண்டும் என்றால் அதற்கு நீங்கள் அதிகமான பிரதிகள் வாங்குவீர்கள் என்றால் அதற்கு நம்ம வந்து சிறப்பு சலுகையில் இந்த நூல்களை வந்து இன்ஷா அல்லாஹ் தரலாம். ஸோ இன்ஷா அல்லாஹ் இத்தோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி. நான் சம்மில். இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக.